வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பரவும் வைரஸ், முகக்கவசம் அணியுமாறு எச்சரிக்கை. நாட்டின் அறுபத்தி ஐந்து பகுதிகளில் எலிக்காய்ச்சல் அபாயம், இருவர் உயிரிழப்பு. உச்சத்தில் வெப்பநிலை, இரண்டு மணிக்கு பின் இடியுடன் மழை, மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தாரா அர்ஜுன ரணதுங்க, வெளியான தகவல். சாதாரண தர பரீட்சை நுழைவு பத்திரங்களில் பாரிய குளறுபடிகள். முகநூல் விளம்பரங்களை நம்பி சிக்கலில் சிக்கும் இளைஞர் யுவதிகள், போலீசார் கடும் எச்சரிக்கை. என் கைது சட்டவிரோதமானது, நடிகை தமிதா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. வீதியில் நின்ற மோட்டார் சைக்கிளில் மீட்கப்பட்ட ஆணின் சடலத்தால் பரபரப்பு.
நாடு முழுவதும் வேகமாக பரவி வரும் காய்ச்சல் ஒரு வைரஸ் என்பதால் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறும் குழுவாக இருக்கும் இடங்களில் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுமாறும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவின் பிரதம வைத்திய அதிகாரி கோம வீரகோன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இந்த வைரஸானது சுவாச குழாயால் ஏற்படுவதனால் இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் உடல்வலி ஆகியவை முக்கிய அறிகுறிகள் என அவர் கூறியுள்ளார். இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வைரஸ் நிலைமை தணிந்தாலும் சில நோயாளிகளுக்கு ஓரிரு மாதங்களுக்கு இருமல் மற்றும் சளி, சுவாச நோய்கள் இருப்பதாகவும் வைத்திய அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வைரசும் இன்ஃபுளுவென்சாவின் மாறுபாடு என்பதால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து முடிந்தவரை விலகியிருப்பதன் மூலமும் குழுவாகவும் கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிவதும் நோய் வராமல் இருக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மாத்திரமின்றி நாடு முழுவதிலும் இந்த காய்ச்சல் வேகமாக பரவிவரும் நிலையில் சிகிச்சையின்றி குணமாகும் என்று நினைக்காமல் சிகிச்சை பெறுமாறும் இந்நோயானது கடுமையான சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளில் எலிக்காய்ச்சல் அபாயம் காணப்படுவதாகவும் மக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் எனவும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இதன்படி மினுவாங்கொடை சுகாதார வைத்திய பிரிவில் உள்ள பதினைந்து கிராமங்களில் எலிக்காய்ச்சல் அபாயம் இருக்கின்ற அறுபத்தி ஐந்து இடங்களை தெரிவு செய்வதற்கு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மாதேல் கமுவ, நெதகமுவ, பத்தடுவன, நில்வனகொட, ஹொரம்பெல, உடகம்பொல, மெதகம்பிட்டிய, தெவளபொல, வோஹொச்சிய, மாரபொல, ஜட்டியான, கொரச, வீதியவத்த, அஸ்கிரிய, கல்லொலுவ ஆகிய பிரதேசங்கள் அதிக ஆபத்துள்ள கிராமங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. கடந்த வருடம் இந்த அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களில் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் அதிகளவில் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் பதினேழு பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சலுக்கு எதிரான பாதுகாப்பு குறித்த அறிவுறுத்தல்கள் அடங்கிய அறிவிப்பு பலகைகள் நிறுவப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இதேவேளை வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்று அதிக உச்ச அளவில் வெப்பநிலை காணப்படும். சப்ரகமுவ மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்தார்.
தான் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்ததாக வெளியான செய்திகளில் உண்மையில்லை என்று முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
தெலவாக்கலை பிரதேசத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளின் பங்கு பற்றுதலுடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேதின கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க அண்மையில் இணைந்து கொண்டிருந்தார். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரத்தின் அழைப்பின் பேரில் தான் இந்த பேரணியில் கலந்து கொண்டதாகவும் தான் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையவில்லை எனவும் முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான நுழைவு பத்திரங்களில் பாரிய குளறுபடிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு அவர்கள் விண்ணப்பம் செய்யாத பாடங்களை குறிப்பிட்டு நுழைவு பத்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அநேகமான நுழைவு பத்திரங்களில் பரீட்சார்த்தியின் மொழி மூலம் மாற்றம் செய்யப்பட்டு அச்சிடப்பட்டுள்ளதாக அதிபர்கள் தெரிவித்துள்ளனர். பரீட்சை நுழைவு பத்திரங்கள் கணனிமயப்படுத்தப்படும் போது ஏற்பட்ட தவறு காரணமாக இவ்வாறு பரீட்சை நுழைவு பத்திரங்களில் பல்வேறு குளறுபடிகள் பதிவாகியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாம் தடவையாக தோற்றும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளது நுழைவு பத்திரங்களில் பல குறைபாடுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கணித பாட பரீட்சைக்கு மட்டும் தோற்றும் பரீட்சார்த்திகளின் நுழைவு பத்திரத்தில் விஞ்ஞான பாடமும் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்முறை நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பரீட்சைக்கு தோற்ற உள்ளதாகவும் இதில் அறுபத்தி ஐயாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எனவும் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் எதிர்வரும் ஆறாம் திகதி பரீட்சை நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாகும். சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முடிவடைகிறது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதால் அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இன்று முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இந்த நாட்டுக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனருக்கும் நோர்வே தூதரகத்தின் இரண்டாவது செயலாளர் ஜான் ஸ்பீஜர்க்கும் ஆகியோருக்கும் இடையில் நேற்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
இதன்போது இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் இரு தரப்பினரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியதுடன் இலங்கை தற்போது எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடி குறித்தும் அதிலிருந்து மீள்வது குறித்தும் நோர்வே தூதுவருக்கு தெரியப்படுத்தியதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டங்கள் குறித்தும் விளக்கமளிக்கப்பட்டது. இந்த ஆண்டு இந்நாட்டின் அரசியலில் ஒரு முக்கியமான ஆண்டு என்றும் முக்கியமான தேர்தல் நடைபெறும் என்றும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் தற்போதைய படுமோசமான ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் சார் அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டை மீண்டும் வளமை நிலைக்கு கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி எவ்வாறு திட்டமிட்டுள்ளது என்பது குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனருக்கும் இடையிலான சந்திப்பு ஜேவிபி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் நோர்வே தூதரகத்தின் இரண்டாவது செயலாளரான ஜோன் பிஜேர்ஹெம், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கலாநிதி ஹரிணி அமரசூரிய, விஜித ஹேரத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதன்போது நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடி தொடர்பிலும் அரசியல் ரீதியிலான பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் எந்தவொரு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் மகாவலி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத் தெரிவித்துள்ளார்.
நிலையான நாட்டிற்கு ஒரு வழி என்ற தொனிப்பொருளில் நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார். மேலும் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு மரபுரிமை வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதுடன் ஒரே நேரத்தில் தீர்வு காண்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கை ஒரு விவசாய நாடு. மேலும் மகாவலி அதிகார சபையும் விவசாயத்துறைக்கு பெரும் பங்களிப்பை வழங்கி வருகின்றது. இதனால் தேயிலை, ரப்பர், தென்னை மற்றும் சிறு ஏற்றுமதி பயிர்கள் தொடர்பான விவசாய உற்பத்திகள் எமது அமைச்சின் கீழ் வருகின்றன. மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எமது நாட்டில் பத்து பெரிய அணைகள் உள்ளன. நாட்டிற்கு தேவையான மின்சார உற்பத்திக்கும் பெரும் பங்களிப்பை வழங்கும் என்றே கூற வேண்டும். எனவே இவ்விரு அமைச்சுக்களையும் சரியாக பயன்படுத்தினால் விவசாயத்தில் நம் நாடு தன்னிறைவு அடையலாம். இது இந்நாட்டின் விவசாயத்துறையை உயர்த்தும் திட்டத்தை முன்னெடுத்து செல்வதை எளிதாக்கியுள்ளது. விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாத்தறை தலரம்ப பகுதியில் முகப்புத்தக விளம்பரத்தினை நம்பி மசாஜ் நிலையம் ஒன்றிற்கு வேலைக்கு சென்ற இளம் யுவதி ஒருவர் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று மே தினமன்று பதிவாகியுள்ளது.
மாத்தறை பகுதியில் உள்ள மசாஜ் நிலையம் ஒன்றில் வேலைவாய்ப்பு உள்ளதாக முகப்புத்தகத்தில் காணப்பட்ட விளம்பரத்தினை நம்பி ஜுவதி மசாஜ் நிலையத்திற்கு வந்தபோது மேலாளரால் துன்புறுத்தப்பட்டு தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த ஜுவதியை முகாமையாளர் வெளியில் செல்ல விடாமல் அங்கேயே பூட்டி வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தலரம்ப பகுதிக்கு சென்று மசாஜ் மையத்தை சுற்றி வளைத்த போலீசார் விசாரணைகளை நடத்தியுள்ளனர். இதன்போது மசாஜ் நிலைய உரிமையாளர் போல் நடித்து ஜுவதியுடன் சென்றவர் உண்மையான உரிமையாளர் இல்லை என ஜுவதி அங்கு அடையாளம் காட்டியுள்ளார். விசாரணையில் ஜுவதியின் தலை, கால், கழுத்தில் காயங்கள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜுவதியை மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக போலீசார் அனுமதித்துள்ளனர். மேலும் மசாஜ் நிலைய முகாமையாளரை போலீஸ் நிலையத்திற்கு வருமாறு கூறியிருந்த நிலையில் நேற்றைய நிலவரப்படி சந்தேக நபர் போலீஸ் நிலையத்திற்கு வரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகநூல் விளம்பரங்களை நம்பி இளைஞர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் வழக்கு அதிகம் என்பதுடன் பெரியவர்கள் இது தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதன் மூலம் தனது மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக நடிகை தமிதா அபேரத்ன இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளார்.
வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு வழங்குவதாக கூறி சொத்து குவிப்பு வழக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமித அபேரத்னவும் அவரது கணவரும் கடந்த இருபத்தி நான்காம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டனர். எவ்வாறாயினும் தான் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து தான் அரசியலுக்கு வந்தமையே தனக்கு இவ்வாறான வழக்குகள் வர காரணமாக அமைந்ததாகவும் தெரிவித்திருந்தார்.
நாட்டில் தற்போது பச்சை மிளகாய் அறுபது தொடக்கம் எழுபது ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படுவதாகவும் இதனால் தமது உற்பத்தி செலவை ஈடு செய்ய முடியாத நிலை காணப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
பச்சை மிளகாய் அறுவடை செய்வதற்காக கிலோ ஒன்றுக்கு நாம் முப்பது ரூபாய் தொடக்கம் நாற்பது ரூபாய் செலவு செய்வதாகவும் விற்பனை செய்யும் பொழுது எழுபது ரூபாய்க்கு இடைத்தரகர்கள் மூலம் கொள்வனவு செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். நவீன விவசாய விரிவாக்கல் திட்டத்தின் கீழ் கண்டாவளை பிரதேசத்தில் முன்னூறிற்கும் மேற்பட்டோர் மிளகாய் செய்கையில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சை மிளகாய் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளமையினால் பயிர் செய்கையாளர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பச்சை மிளகாயினை உலர விடுவதற்கான இயந்திர வசதிகள் இல்லாத காரணத்தினால் அடிமட்ட விலைக்கு விற்பனை செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர்.
அனுராதபுரம் கல்கிரியாகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நெல்லியாக்கம பலகல கல்கிரியாகம என்ற இடத்தில் வசித்து வந்த வஹாப்தீன் அமீன் முனஃபர் என்று ஐம்பது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த மரணம் தொடர்பான உண்மைகள் கெக்கிராவ நீதவான் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவிற்கமைய தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரேத பரிசோதனையை மேற்கொண்டு மரணத்திற்கான காரணம் மாரடைப்பு என குறிப்பிட்டுள்ளார். கல்கிரியாகம போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் ருக்மல் ரத்நாயக்கவின் பணிப்புரையின் பேரில் அதிகாரிகள் குழு ஒன்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் நகரின் முக்கிய சுற்றுலா தலமாக காணப்படும் கோட்டையை சுற்றுலா பயணிகளின் தேவைக்கு ஏற்றாற்போல மாற்றியமைப்பதற்கான புதிய திட்டங்களை வகுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கூட்டத்தின் போதே ஆளுநர் இந்த பணிப்புரையை விடுத்தார். யாழ் மாநகர சபை, நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் தொல்பொருள் திணைக்களம் ஆகியன இணைந்து புதிய திட்டங்களை வடிவமைக்குமாறும் அதற்கான அனுமதியை மத்திய அமைச்சு மற்றும் துறைசார் திணைக்களங்களிடம் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு ஆளுநர் அறிவுறுத்தினார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய சுற்றுலா இடங்களையும் அபிவிருத்தி செய்வது தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் கல்கமுவ எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு பின்புறமாக புனரமைக்கப்பட்டு தொடருந்து பாதையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் கால்வாயில் வீழ்ந்ததில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பலுகடவல பிரதேசத்தைச் சேர்ந்த எம் டி சாமோத் வசல என்ற பதினேழு வயதுடைய மாணவனை விபத்தில் உயிரிழந்துள்ளார். பலுகடவலவிலிருந்து கல்கமுவ நகரை நோக்கி நிர்மாணிக்கப்பட்டு வரும் தொடருந்து பாதையில் மோட்டார் சைக்கிளில் குறித்த மூவரும் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.